ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இந்த நாட்களில் அநேகர் வந்து தேவன் உள்ளத்தை தான் பார்க்கிறாரு, சரீரத்தை பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல, கர்த்தர் வந்து நம்மளுடைய சரீரத்தையும் பார்க்கிறாரு. நம்ம சரீரத்தை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும்னு சொல்றாரு. நம்ம சரீரத்தை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகள், ஆசை பாசங்கள் எல்லாத்தையும் முற்றிலுமாய் வெறுத்து கர்த்தருக்கு நம்மள ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். நம்மளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாமே அவருக்கு ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். அப்படிதான் இந்த அதிகாரம் சொல்லுது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, இல்ல ஆண்டவர் வந்து இருதயத்தை தான் பாக்குறாரு, நம்மளுடைய வெளியே அலங்காரத்தெல்லாம் தேவன் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல பாத்துட்டீங்கன்னா இந்த ரோட்ல எல்லாம் நடந்து போகவே முடிய மாட்டேங்குது. என்னன்னா மேக்சிமம் பாத்துட்டீங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான் துணிமணி உடுக்கிறதுல கூட ஒரு நீட்னஸ் கிடையாது, அவ்வளவு ஆபாசமா இருக்குது. அதை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவர் இந்த பூமியில ஊழியம் செய்யும் ஆண்டவர் சொன்னாரு, ஒருவன் உன்னை இச்சையோடு பார்த்தா நீ அவனோட விபச்சாரம் செய்தாயிட்டுன்னு அந்த வசனம் சொல்லுது. ஆனா இப்ப அந்த வசனத்தை யாருமே உணர்றது கிடையாது. மற்றவங்களை இடரல் உண்டாக்குற மாதிரி அந்த மாதிரிப்பட்ட துணிமணிகளை உடுத்துட்டு ரோட்ல திரியிறாங்க. அந்த மாதிரி முன்னாடி எல்லாம் அந்த துணியை உடுத்துட்டு வீட்டுல இருப்பாங்க. இப்ப பாத்துட்டீங்கன்னா அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு டி ஷர்ட்டு லெகின்ஸை போட்டுட்டு ரோட்ல சுத்துறாங்க பொம்பளைங்க. அதே மாதிரி ஆம்பளைங்களும் அதே மாதிரி தான். ஒரு கர்த்தருக்கு பயப்படுறதே கிடையாது. இப்போ எல்லாரும் சொல்லுவது ஆண்டவர் எங்களை உள்ளத்தை தான் பாக்குறாரு, எங்களை வெளியரங்கத்துல ஆண்டவர் பாக்குறது கிடையாது. யாரு சொன்னது? ஆண்டவர் வெளியரங்கத்தையும் பார்க்கிறாரு. அதனாலதான் ரோமர் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு யாரு ஆண்டவரை தரித்து கொண்டிருக்கிறார்? எல்லாருமே தன்னுடைய சரீரத்தை வந்து இச்சைகளுக்கு ஒப்பு கொடுக்கறது மாதிரிக்கு ஆடை அலங்காரம், ஐப்ரோ எடுக்கிறது, லிப்ஸ்டிக் போடுறது, எந்த பைபிள சொல்லி இருக்குது இப்படி எல்லாம் போடணும்னு? ஆண்டவர் அதுக்கெல்லாம் சம்மதிக்கவே கிடையாது. அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்துல இந்த விபச்சார ஸ்திரீகளை தான் தேவன் அப்படி சொல்றாரு. ஐப்ரோ எடுத்து கண்ணுக்கு மையிட்டு சிங்காரித்து கொண்டு திரியிறாங்க அப்படின்ட்டு. இந்த காலகட்டத்துல உலக பிரகாரமான மக்களை விட கிறிஸ்தவ சமுதாயம் ரொம்ப சீர்கெட்டு போயிருக்குது. இதை கண்டிப்பா தேவன் ஒரு நாள் ஒரு நாள் நியாயம் தீர்க்க போறாரு. அதனால அத்தனை கிறிஸ்தவர்களும் எச்சரிப்படைங்க. உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமா தேவனுக்கு ஜீவபலியா ஒப்பு கொடுங்க. இந்த நாட்கள்ல கர்த்தர் அதை விரும்புறாரு. இந்த நாட்கள்ல கர்த்தர் எனக்கு அதிகமா எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்து என்னை பலப்படுத்தினாரு. இந்த வார்த்தையை நீ கண்டிப்பா ஜனங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் நான் இந்த வார்த்தையை சொல்றேன். கடைசி நாட்கள்ல நியாயம் தீர்க்க போய் நிற்கும் போது ஆபாசமான துணியை போட்டு நீ மற்றவங்களுக்கு இடர்ல உண்டாக்குன, அவங்க உன் மூலமா இடர்ல அடைஞ்சு அவங்க பைபிள் வசனம் அழகா சொல்லுது, ஒருவன் உன்னை உச்சியோட பார்த்தா அவன் விபச்சாரம் செய்தாயிட்டு இருக்குது. இன்னைக்கு எந்த லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும், யாரு திருவசனத்துக்கு பயப்படுறா? யாருமே கிடையாது. எல்லாருமே தெருவுல நடந்து போகும்போது அத்தனை பேர் பார்த்தாலும் அசிங்கமான துணிமணிகளை போட்டுட்டு போறாங்க. எத்தனை பேர் பார்த்து இடர் அலைவாங்க? அத்தனை பேருக்கு பதில் சொல்லக்கூடியது நீங்க தானே. அதுல தயவு செஞ்சு சகோதர சகோதரிகளை சொல்றேன், யாருமே அசிங்கமான துணிகளை மற்றவங்களுக்கு இச்சையை தூண்டக்கூடிய துணிகளை போட்டுட்டு வெளியில போகாதீங்க. ஆண்டவர் வந்து உள்ளத்தை மட்டும் கிடையாது, சரீரத்தையும் பார்க்கிறாரு. அதே மாதிரி உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதனால கடைசி காலம் இது. பிசாசு வந்து அநேகரை வஞ்சிக்கிறான். இது தப்பு இல்லை. அந்த நாட்கள் ஆதாமும் ஏவாளும் வந்து ஏதேன் தோட்டத்துல இருக்கும்போது ஏவாளை வந்து பிசாசு இப்படிதான் வஞ்சிச்சான். நீ அதை பாரு, அதை புசி, அதை தொட்டு பறிச்சு பூசி, அது பாவம்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏவாள் பறிச்சு பூசிச்சாங்க. அவ கடைசியில என்ன ஆச்சு? தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போனாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஆராதிக்கிறாங்க, தேவ சபையில போயிருந்து ஆராதிக்கிறாங்க. ஆனா லிப்ஸ்டிக் போட்டுட்டு ஆராதிக்கிறாங்க, ஐப்ரோ எடுத்துட்டு ஆராதிக்கிறாங்க, ஆபாசமான துணிகளை போட்டுக்கொண்டு தேவாலயத்துல வந்து இருந்து ஆராதிக்கிறாங்க. தேவன் அருவருக்கிறாரு. இதெல்லாம் தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. இதுக்கு மேல கர்த்தர் வந்து பொறுமையா இருக்க மாட்டார். அவருடைய நியாய தீர்ப்பினால் நெருங்கி கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு தாழ்மையா நான் சொல்றேன், எல்லாரும் மனம் திரும்புங்க. கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க. உலக இன்பெல்லாம் மாயங்க. எல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஆட்களை நேத்து நாளைக்கு அந்த ஆட்களை காண முடியாது. இந்த இன்னைக்கு பார்க்கிறவங்கள நாளைக்கு பார்க்க முடிய மாட்டேங்க. தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமானவர்களா நடங்க. அன்பாய் நான் கேட்டுக்கிறேன், அன்பான சகோதர சகோதரிகளை, மற்றவர்கள் இடர் உண்டாக்குற மாதிரி ஒருபோதும் இருக்காதீங்க. யாரா இருந்தாலும் இருக்காதீங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ரொம்ப ஆதங்கமாக இருந்துச்சு. நான் வெளியில எல்லாம் போய் பார்க்கும் பொழுது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்குது. ஒவ்வொருவர்களை பார்க்கும் பொழுது. இப்பொழுது கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் இந்த வார்த்தை, ஆனா நான் வேற வார்த்தையை தான் தேவன் எனக்கு கொடுத்திருந்தார் நேத்தைக்கு. ஆனா இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணும்போது அந்த வார்த்தையில இந்த வார்த்தையை கொடுன்னு சொல்லி தேவன் என்னிடத்தில் எச்சரிப்பாய் சொன்னார். இல்ல, எச்சரிப்பாய் நான் சொல்லுகிறேன், மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. உலக ஆடம்பரங்களை வெறுங்கள், உலக மேக்கப்புகளை குறைங்க, கிறிஸ்தவர்கள் குறைங்க. உங்களை பார்த்துதான் உலக பிரகாரமான மக்கள் ரட்சிக்கப்படணும். நீங்களே ஆபாசமாவும் உங்களை அலங்கரிச்சுட்டு நீங்க திரிஞ்சீங்கன்னா உலக மக்கள் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? அநேகர் கேக்குறாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல தலையில ஒரு ஜிகினா ஸ்லைடு வச்சு கொண்டு போனேன். அப்போ உலக பிரகாரமான மக்கள் எங்கிட்ட கேட்டாங்க, நீங்க நகை போட மாட்டீங்க, வெள்ளை வெள்ளையும் தான் போடுவீங்க, அப்போ வந்து உங்களுக்கு தலையில வந்து இந்த மாதிரி ஜிகினா ஸ்லைடு எல்லாம் வைக்க ஆண்டவர் சொன்னாரான்னு கேட்டாங்க. தயவு செஞ்சு மக்களை சொல்றேன், இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை செய்யாதீங்க. கர்த்தருக்கு பிரியமா நடங்க. நகையை மட்டும் கலத்துனா பத்தாது, எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பிரியமா நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை தாமே ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறிய ஜெபம் பண்ணுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் தகப்பனே உம்முடைய வார்த்தை நீர் கொடுத்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் தகப்பனே ஏசப்பா ஸ்தோத்திரம். யார் யாருக்கு இருதயத்தில் இந்த வார்த்தைகள் தொடுகிறதோ அப்பா, எல்லாரும் மனம் திரும்பணும் ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம். நீர் கிரியை செய்யுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, எங்கள் அல்ல, நாங்கள் அல்ல ஆண்டவரே, நீர் வெளிப்பட்டிருக்கிறீர் ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே, நீர் பேசி இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை இந்த ஜனங்கள் கேட்டு மனம் திரும்பட்டும் அப்பா. உம்முடைய வருகை அதிசீக்கிரம் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்குள்ளாக அனைவரும் மனம் திரும்பி ஆண்டவரே ரட்சகரை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கர்த்தர் தயை பாராட்டுவீராக ஆண்டவரே ஸ்தோத்திரம். உலக இன்பமெல்லாம் மாயை ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது என்பதை ஜனங்கள் அறிந்து கொண்டு கர்த்தாவே மனம் திரும்ப என் ரட்சகர் உதவி செய்யுமாறு ஜெபிக்கிறோம். அடிமை இந்த வார்த்தை கொண்டு பேசினீரே, அடிமைக்கு இந்த வார்த்தை புரோஜனமாய் காணப்பட்டதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிருபையாயிரும் ஆசீர்வதியும். துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Hallelujah, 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 ஆமென்.